அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வள்ளி மணவாளனே நல்ல புள்ளி மயில் வாகனாம். வள்ளி மணவாளனே நல்ல புள்ளி மயில் வாகனாம். உள்ளம் கவர் கல்வனே, உள்ளம் கவர் கல்வனே, எங்கள் உள்ளமதில் வந்திடாயோ, எங்கள் உள்ளமதில் வந்திடாயோ. வள்ளி மணவாளனே நல்ல புள்ளி மயில் வாகனாம். உள்ளம் கவர் கல்வனே, எங்கள் உள்ளமதில் வந்திடாயோ. வெள்ளம் போல் துன்பம் வந்தாலும் எந்த உள்ளம் கலங்க மாட்டேன். வெள்ளம் போல் துன்பம் வந்தாலும் எந்த உள்ளம் கலங்க மாட்டேன். கள்ளம் இல்ல பிள்ளை நான், கள்ளம் இல்ல பிள்ளை நான், எங்கள் கண்ணெதிரே வந்திடாயோ, எங்கள் கண்ணெதிரே வந்திடாயோ. வள்ளி மணவாளனே
நல்ல புள்ளி மயில் வாகனா உள்ளம் கவர் கல்வனே, எங்கள் உள்ளமதில் வந்திடாயோ.
ஆண்டியாய் நின்றாலும் நீ உன்னை வேண்டுகிற பக்தருக்கு, ஆண்டியாய் நின்றாலும் நீ உன்னை வேண்டுகிற பக்தருக்கு மீண்டும் மீண்டும் தருவான், மீண்டும் மீண்டும் தருவான். செல்வம் தந்து மகிழ் ஊட்டுவான், செல்வம் தந்து மகிழ் ஊட்டுவான். வள்ளி மணவாளனே நல்ல புள்ளி மயில் வாகனாம். உள்ளம் கவர் கல்வனே, எங்கள் உள்ளமதில் வந்திடாயோ, எங்கள் உள்ளமதில் வந்திடாயோ, எங்கள் உள்ளமதில் வந்திடாயோ. வெற்றிவேல் முருகனுக்கு.
ஹரஹரோஹரா.